வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்துட்டு 2 விஷயங்களை பத்திட்டு பார்க்க போறோம். அதுல என்ன முதலாவது விஷயம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பானது. இந்த கொடுப்பனவு வந்து நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்குது. நிறைய காரணங்கள் இருக்கு இதுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்குமே. இப்ப வரைக்கும் கொடுப்பனவு கிடைக்க பெறாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆஃப் வந்திருந்தது, not selected for அஸ்வெசும வந்திருந்தது. இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது, ஏற்கனவே பதிவிட்டிருந்த காணொலியில சொல்லியிருந்தேன்னா, நீங்க வந்துட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்துட்டு ஒரு கடிதம் வந்து அனுப்பி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அப்படி அனுப்பினவங்களுக்கு வந்து தற்போது பதில் எல்லாம் கிடைச்சிருக்குது. அதாவது பதில் லெட்டர் வந்துட்டு கிடைச்சிருக்குது. அந்த இதுல வந்து என்ன, அந்த லெட்டர்ல வந்துட்டு என்ன விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்குது என்ற விஷயத்தையும், இதைத் தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீட்டு திட்டம் சம்பந்தமாக ஏதாவது தகவல்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. புதிய வீட்டு திட்டம் தொடர்பாகவும் வந்துட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இது எப்படியான திட்டம் அப்படின்னு சொன்னா, 2 விதமான வீடுகள், அதாவது புது வீடு கட்டுறது, அடுத்தது வந்து ஏற்கனவே கட்டி அரவாசியில இருக்கக்கூடிய வீடுகளை வந்து முடிக்கிறது அல்லது வீடுகளை வந்து திருத்துறது, இந்த மாதிரியான 2 திட்டங்களை கொண்டதாக இந்த ஒரு வீட்டு திட்டம் இருக்க போகுது. இதுக்கு எவ்வளவு கொடுப்பனவு கொடுக்க போறாங்க என்ற விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து காணொலிக்குள்ள பார்க்கலாம். அதற்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவதாக வந்துட்டு நாங்க வீட்டு திட்டம் தொடர்பாக பார்க்கலாம். யாருக்கு இந்த வீட்டு திட்டம் அப்படின்னு சொன்னா, மேல் மாகாணத்துக்குரிய வீட்டு திட்டமாக தான் இது இருக்குது. இந்த வீட்டு திட்டத்துக்குள்ள யாரு உள்வாங்கப்பட போறாங்க அப்படின்னு சொன்னா, குறைந்த வருமானம் பெறக்கூடியவங்க. குறைந்த வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறவங்க வந்துட்டு அவங்க 15,000 ரூபாய், அதாவது மாத வருமானம் 15,000 ரூபாய்க்கு மேற்படாம இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்துட்டு ஜூன் 1ஆம் தேதியில இருந்து செயற்பாட்டுல இருக்குது. இந்த வீடு திட்டத்தினுடைய கொடுப்பனவு, அதாவது இதுக்குரிய செலவழிக்க வேண்டிய அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதற்கு முன்னால இந்த 2 வீட்டு திட்டத்துக்குமே வந்துட்டு தவணை அடிப்படையில தான் இந்த தொகையை வந்து கொடுக்க போறாங்க. முதல் தவணை, ரெண்டாம் தவணை என்ற மாதிரி இந்த 2 வீட்டு திட்டத்துக்குமே வந்துட்டு 2 தவணைகள் இருக்கு. இப்ப வந்துட்டு என்ன மாதிரியான வீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன்று வந்து புதிய வீட்டு திட்டம். இது தொடர்பாக வந்து வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானிய, விசேட வர்த்தமானியத்தை நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க திரையில. இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். ஒன்று வந்து புதிய வீடு கட்டுதல் தொடர்பானது. இதுக்கு வந்துட்டு அந்த பயனாளிகளுக்கு அதிகபட்ச உதவித்தொகையாக கொடுக்கக்கூடிய கொடுப்பனவு என்ன அப்படின்னு சொன்னா, இது 2 கட்டங்கள்ல கொடுக்கப்படும். ஒன்று வந்து வேலையை ஆரம்பிக்க தயாராக இருக்கக்குள்ள அவங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வந்து, அதாவது உதவித்தொகை வந்து கொடுப்பாங்க.
அடுத்தது வந்து 2ஆம் கட்டம், பகுதியளவு கட்டி முடிக்கப்பட்ட வீட்டினுடைய மீதமுள்ள பகுதியை நிறைவு செய்யறதுக்கு மிகுதி 1.5 லட்சம் ரூபாய் உதவித்தொகையை வந்து அவங்க கொடுப்பாங்க. மொத்தமா இந்த ஒரு புதிய வீடு கட்டுறதுக்காக அவங்க கொடுக்கக்கூடிய அதிகபட்ச உதவித்தொகை 3 லட்சம் ரூபாயாக இருக்குது. அடுத்தது வந்து 2வது, வீட்டை மேம்படுத்தவும் ஓரளவு முடிக்கப்பட்ட வீட்டை முடிக்கவும் இவங்களுக்கு வந்துட்டு முதல் கட்டமாக வேலை ஆரம்பிக்க தயாராக இருக்கிற போது 1 லட்சம் ரூபாயும், 2ஆம் கட்டமாக திட்டமிடப்பட்ட வேலைகள் எல்லாம் அரைவாசி முடித்த பிறகு மிகுதி 1 லட்சம் ரூபாயாகவும் மொத்தம் 2 லட்சம் ரூபாய் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்பட இருக்குது. அடுத்தது வந்து இந்த வீட்டு திட்டம் வந்து மேல் மாகாணத்துக்குரிய வீட்டு திட்டமாக தான் இருக்குது. மேல் மாகாணத்துல 40 பிரதேச செயலக பிரிவுகள் வந்து இருக்குது. 13 பிரிவுகள் வந்து colombo மாவட்டத்திலையும், 13 பிரிவுகள் gampaha மாவட்டத்திலையும், 14 பிரிவுகள் வந்து kalutara மாவட்டத்திலையும் இருக்கு. இவங்களுக்குள்ளதான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டு திட்டம் வந்து கொடுக்க போறாங்கன்ற விஷயத்தையுமே வந்துட்டு தெரிவித்துக் கொள்றேன். இந்த ஒரு வீட்டு திட்டம் தொடர்பாக வந்து நீங்க மேலதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய காணி கிளையில இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட தான் வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதற்கான பெயர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. நீங்க அந்த அதிகாரிகள்கிட்ட, உரிய அதிகாரிகள்கிட்ட போயிட்டு இதுக்கு நாங்க விண்ணப்பிக்க முடியுமான்றதை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்படி ஒரு வீட்டு திட்டம் வந்திருக்குது, இதுக்கு நாங்க விண்ணப்பிக்க முடியுமான்றதை கேட்டு தெரிஞ்சுக்கொண்டு நீங்க தகுதியானவங்களாக இருந்தா இந்த ஒரு வீட்டு திட்டத்துக்கு விண்ணப்பியுங்க. இதுல அடுத்ததாக வந்து இந்த அஸ்வெசும தொடர்பான ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு பேசிட்டு போகணும். என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு வந்து நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க. அதுல நிறைய பேர் வந்து தெரிவு செய்யப்படல. அப்ப இவங்க வந்து என்ன செய்யலாம், நாங்க தெரிவு செய்யப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப நாங்க ஏற்கனவே காணொலியில சொல்லியிருந்தது போல நீங்க ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு கடிதம் அனுப்பியும் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இப்ப பதில் கிடைத்திருக்குது. இந்த ஒரு கடிதத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்க விஷயங்களை பார்ப்போம். முதலாவது வந்து இந்த கடிதத்துல வந்து இது ஒரு குறிப்பிட்ட ஒரு தனிநபருடைய கடிதம் என்றதால சில விஷயங்களை வந்துட்டு இதுல நான் வந்து பிளர் பண்ணியிருக்கிறேன். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருக்கும் இதே மாதிரிதான் பதில் கிடைச்சிருக்குமான்றதும் கூட இல்ல. என்னன்னு சொன்னா இது ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்கு என்ற ஒரு ஆதாரத்துக்கு தான் வந்து இந்த ஒரு லெட்டரை வந்து நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க, அவங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கு என்ற ஒரு ஆதாரத்துக்கு தான் இதை நான் வந்துட்டு இதுல உங்களோட திரையில வந்து பார்க்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்துட்டு முக்கியமா வந்துட்டு பிரதேச செயலகத்துக்கு தான் வந்து மெயின் பண்ணி இந்த ஒரு லெட்டரை வந்து எழுதியிருக்கிறாங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட இந்த நபர் வந்துட்டு இந்த கொடுப்பனவு பெறுறதுக்கு வந்து தகுதியானவரா இல்லையான்றதை ஆராய்ஞ்சு பார்த்து அது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை வந்து மேற்கொள்ளுமாறு, அதாவது உங்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விதத்திலையுமே வந்து அவங்க குறிப்பிடல. உங்களை பத்திய ஸ்டேட்டஸை தான் வந்துட்டு, அதாவது அப்டேட்டை தான் வந்து அவங்க கேட்குறாங்க. நீங்க தகுதியானவங்களா இல்லையான்றதை வந்து பிரதேச செயலகம் தான் வந்து தீர்மானித்து, அப்படி தீர்மானிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து லெட்டர்ல வந்து உங்களுக்கும், அதாவது குறித்த அந்த நபருக்கு விண்ணப்பதாரிக்கும் அறியப்படுத்தி அதுல ஒரு பிரதியை வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கும் அனுப்புமாறு இந்த ஒரு லெட்டர்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது.
இப்படி லெட்டர் கிடைத்திருக்கக்கூடியவங்க நீங்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு லெட்டரை வந்துட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்துல அஸ்வெசும கிளையில இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள்ட்ட போயிட்டு கையளிச்சு இதுக்கு என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்ற விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு மீளாய்வின் போது இது தொடர்பாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படலாம், அல்லது அதற்கு முன்னதாக கூட உங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவங்க அதுக்குரிய நடவடிக்கைகளை வந்து செய்யலாம். இப்படி செய்யறதால உங்களுக்கு உடனடியாக கொடுப்பனவு கிடைச்சு விடும் அப்படின்னு சொல்லியும் சொல்ல முடியாது. ஒருவேளை நீங்க உங்களுக்கு கொடுப்பனவு பெற நீங்க தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை தெரிவு செய்யப்பட்டாலும் கூட உங்களுக்கான அந்த நடவடிக்கைகளை எல்லாம் முடித்து உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். நிறைய வேலை இருக்கிறபடியா அது கொஞ்சம் தாமதமாகலாம். கொடுத்த உடனேயே உங்களுக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எண்ணி விடக்கூடாது. இப்படி வந்திருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்துட்டு நீங்க உங்களோட பிரதேச செயலகத்துல போயிட்டு இந்த ஒரு விஷயத்த பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி ஒரு பதில் வந்திருக்குன்றதுக்கான ஆதாரமாக தான் நான் இதை வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இதே போல இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக அல்லது புதிய வீட்டு திட்டங்கள் தொடர்பாக என்ன மாதிரியான விஷயங்கள் புதிய அப்டேட் வந்துட்டு கிடைக்குதோ அதை உடனடியாக அறிய தரத்துக்கு நான் உங்களோட தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.